iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவது தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளார். உலக வங்கியின் அனுசரணையுடன் இலங்கையின் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலின் போது கடந்த சில வருடங்களாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக செயற்படுத்தப்பட்ட திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாடசாலை ஒன்றில் கருத்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய, உயர்தர வகுப்புகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றது. குறிப்பாக ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைந்த அளவில் உள்ளது. தரம் ஒன்று முதல் தரம் பதிமூன்று வரை பிள்ளைகளை கல்வி கற்க வைப்பது எமது கடமையாகும். அதன் பின்னர் தொழிற்கல்வியோ உயர்கல்வியோ ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யலாம். ஆனால் கல்விக்காலத்தை அவர்கள் சிறப்பாக நிறைவு செய்ய நாம் ஒவ்வொருவரும் உதவ வேண்டியது அவசியமாகும் எனவும், கல்வி கற்கும் வயதில் வீதியில் நிற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.